வீரா சீரியலுக்கான ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரோமோவில் வீரா பாண்டியனோட நினைவு நாள் அன்னைக்கு வீட்டுக்கு வராங்க. அங்கே பாண்டியனோட ஆட்டோவை டெக்கரேஷன்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. வீரா அதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்குள்ளே போய் உட்காந்து பாண்டியனோட நினைவுகள்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அப்போ அங்கே ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வருவாங்க. வீரா கண்மணி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி கண் கலங்கிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தது பிறகு பாண்டியனை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் பாண்டியனோட நினைவு அஞ்சலிக்காக இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே வீரா, நீங்கள் என் அண்ணனோட நினைவு நாள் அன்னைக்கு வந்ததுக்காக ரொம்ப நன்றி, மறக்காமல் வந்திருக்கீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஏற்கனவே காலையிலேயே பாண்டியனுக்கு ஒரு பூஜையை போட்டுட்டோம். அதுக்கப்புறம் அவன் என்னோட ஃப்ரெண்டாச்சே, நாங்கள் எப்படி அதெல்லாம் மறப்போம், அதனால தான் வீட்டுக்கு வந்து பார்க்கலான்னு வந்தோம் அப்படின்னோடனே ரொம்ப நன்றி அப்படின்னு வீரா சொன்னோன்னே, நாங்கள் இங்கே வரத்துக்கு முக்கியமான காரணமே உன்னோட புருஷன்தான், அவர் தான் அங்கே வந்து இன்னைக்கு பாண்டியனுக்கு த திவசம் நீங்கள் வந்து எல்லாரும் வந்து வீட்டுக்கு வரணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. ஆரம்பத்தில் எங்களுக்கு அவரை பார்த்தோன்னே சட்டையை பிடிச்சு அடிக்கலான்னு தான் போனேன். ஆனால் மன்னிப்பு கேட்காத குறையா காலில் விழுந்து நீங்கள் எல்லாரும் வந்தாதான் பாண்டியனோட பழகுனதுக்கு வந்து அர்த்தமே இருக்கும். அவங்க குடும்பத்தில் வந்து எல்லாரும் வந்து உங்களை எதிர்பார்ப்பாங்கல்ல, அவருக்கு செய்கிற நன்றி கடனாகவும் நீங்கள் வர்றதில் தான் இருக்குது, அதனால் வாங்க தயவு செஞ்சு அப்படின்னு மன்னிப்பு கேட்காத குறையா கூப்பிட்டாரு. அவர் எனக்கு என்னமோ தோணுது அவர் மேலே எந்த தப்பும் இருக்காது, பாண்டியனுக்கு இப்படி ஆனதுக்கு தெரியாமல் நடந்த தப்பாக தான் இருக்குன்னு தோணுது வீரா. பாண்டியனோட ஃப்ரெண்டில் ஒருத்தர் சொல்கிறாரு. இதை கேட்ட வீரா வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆகி மாறனை வந்து பார்க்குறாங்க. கண்மணியும் கண் கலங்கினபடி நிற்கிறாங்க. அதோட அந்த ப்ரமோ முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.